இது வண்டி மாடா?
ஆமாம், இப்போ வண்டி மாடு தான்.
வண்டி மாடு.
வண்டி மாடு.
காங்கேயம் காளையாண்ணா?
ஆ, காங்கேயம் காளை.
காங்கேயம் காளையா? ஆ, எத்தனை பல்லுண்ணா?
ஆறு பல்லு.
ஆ, எவ்வளோ சொல்கிறீண்ணா?
ஒரு ரூபா சொல்கிறோம்.
ஒரு லட்சம் ரூபா.
ஒரு லட்சம்.
ஒரு ரூபா, ஒரு லட்சம் சொல்கிறோம்.
ஒரு லட்சம்.
எவ்வளோ வந்தால் கொடுப்பாங்கண்ணா?
தொண்ணூறுரூவா வந்தால் கொடுப்போம்.
தொண்ணூறாயிரம்.
ஆ, தொண்ணூறாயிரம்.
அண்ணா, இது வண்டி மாடா?
வண்டி மாடு.
ஆ, காங்கேயம் காளையாண்ணா? காங்கேயம் காளையா?
எனக்கு அந்த பாசையெல்லாம் தெரியாது.
பல்லு எத்தனைண்ணா?
ஆறு பல்லு.
ஆ, எவ்வளோ சொல்கிறீண்ணா?
ஐம்பதனாயிரம்.
ஐம்பதனாயிரம். எவ்வளோ வந்தால் கொடுப்பீண்ணா?
நாற்பத்தி ஏழு நாற்பத்தி எட்டுனா கொடுப்போம்.
அண்ணா, இது பந்தய காளையா?
ஆமாம் ஆமாங்க, ஆமாம் சார்.
ஆ, பந்தயம். பல்லு எத்தனைண்ணா?
ஆ, பல்லு ஆறு பல்லு, ஆறு பல்லு.
பல்லு ஆறு பல்லு. நாட்டு காளை.
ஆமாம்.
எவ்வளோ சொல்கிறீண்ணா?
ஓய், விலை ஐம்பதாயிரம் சொன்னான்.
விலை எவ்வளோ சொல்கிறீங்க? ஐம்பதாயிரம். எவ்வளோ வந்தால் கொடுப்பீண்ணா?
ஒரு நாற்பத்தஞ்சுனா கொடுப்பான்.
நாற்பத்தஞ்சாயிரம். நீங்கள் வியாபாரியாண்ணா?
நாங்கள் சம்சாரி, சம்சாரி மாடு தான் அது.
சரி.
ஓட்டுற மாடு, ரேஸ் மாடு தான்.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்க? எந்த ஊருண்ணா?
பட்டப்பாறை.
உங்கள் ஃபோன் நம்பர் இருந்தால் சொல்லுங்களா.
ஃபோன் நம்பரா? தொண்ணூத்தஞ்சு
ஆ சொல்லுங்கள்.
ரெண்டு ஜீரோ நாற்பத்தொம்போது ஐம்பத்தி நாலு ஜீரோ அஞ்சு.
ஆ ஃபோன் பண்ணால் இந்த காலை வாங்கிக்கலாம்.
ஆ வாங்கிக்க, வந்து வந்தால் கொடுக்குறோம்.
கண்டா
ஜல்லிக்கட்டு.
பழகுனதா ஜல்லிக்கட்டு?
ஆமாம், பழகி பழகின கண்டு.
எவ்வளோ சொ ஆ எவ்வளோ சொல்கிறீண்ணா?
எண்பத்தஞ்சு சொன்னோம்.
ஆ ரெண்டு காலை எண்பதாயிரம்.
எண்பத்தஞ்சு சொன்னோம்.
எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
எழுபத்தஞ்சு வரைக்கும் இருக்கு.
எவ்வளோ வந்தால் கொடுப்பியா?
ஒரு ரூபா ரெண்டு ரூபா வந்தால் கொடுப்போம்.
நவீன இந்த வார வார வார.
இந்த மாடு என்ன ஆறு வாங்கியாச்சா? இவருதா கோபாலுதா?
அண்ணா இது பால் எவ்வளோ இருக்குண்ணா?
பால் ஒரு நாலு லிட்டர் வரும்.
ஆ எட்டு லிட்ரு.
நாலு நாலு எட்டு
எத்தனை ஈத்துண்ணா?
ரெண்டாம் நேத்து மாடு மாடு ரெண்டாம் நேத்து மாடு.
ரெண்டாவது. இது சிந்துவாண்ணா?
இல்லை, இது தர்பார்.
ஆ
தர்பார் சின்ன
ஆ எவ்வளோ சொல்கிறீண்ணா விலை?
தர்பார். எதுங்க? முப்பத்தி நாலாயிரம்.
என்னது?
ஏ நவீன.
அண்ணே,
அண்ணா, இது என்ன மாடுண்ணா?
நாட்டு மாடுண்ணே.
நாட்டு மாடு. எத் ஆ கண்டு.
கண்டு தான் கலரு கண்டு, கம்பத்து கண்டு.
ஆ கம்பத்து கண்டு.
ஆ, கம்பத்து கண்டு.
ஆ அது அது கிடாரியா?
கெட்டாருண்ணே. அடுத்த வருஷம் மஞ்சட்டு கவுக்கலாம்ண்ணே.
ஆ சரி. காளையா?
காளை
காளைக்கன்று. இது எத்தனை குட்டிண்ணா?
இது ரெண்டாவது குட்டி.
ஆ
மொதல் குட்டி மஞ்சட்டில் விளாடுது. இதோட குட்டி ரெண்டாவது குட்டி போட்டிருக்கு.
ஆ ஆ எவ்வளோண்ணே சொல்கிறியா?
இருபத்தெட்டு ரூபா சொன்னான், இருபத்தி ரெண்டு ரூபா கேட்குறாங்க.
ஆ ஆ எவ்வளோ வந்தால் கொடுப்பீங்கண்ணா?
இருபத்தி நாலுண்டா கொடுத்துருவான்.
இருபத்தி நாலாயிரம். நீங்கள் வியாபாரியாண்ணா?
நம்ம சம்சாரி,
சம்சாரி. எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
நம்ம வாடிப்பட்டி தான், இங்கே உள்ள உள்ளூர் தான்.
ஆ உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
எண்பத்தேழு ஐம்பத்தி நாலு எண்பத்தேழு எண்பத்தஞ்சு நாற்பத்தி மூணு.
ஆ ஆ இதை மாதிரி நாட்டு மாடு வேணா உங்கள்கிட்ட வாங்கி.
ஆ, வாங்கிக்கலாம்.
இது வந்து கம்பத்து காளையோட கிராஸ் ஆகிருக்கா?
கிராஸு.
ஆ அப்போ தான் ஜல்லிக்கட்டுக்கு அனுப்ப முடியும்.
ஆ,
ஆ அதான் அந்த புள்ளி உள்ள ஆ, தேனியில் புள்ளி வந்திருக்கு அப்படி தானே?
ஆமாங்க, ஆமாம், தேனி மரக்கண்டு.
சரி. ஆ இந்த அச்சா பால் எவ்வளோ இருக்குண்ணா?
இந்த போதே ஓனர் பேசுறா. பால் நாலு லிட்ரு. நாலு நாலு எட்டு.
எட்டு லிட்ரு. எத்தனாவது குட்டிண்ணா?
என்ன மூணாவது நாலாவது மூணாவது ஈத்து.
மூணாயிரத்து. எவ்வளோ சொல்கிறீண்ணா ஹெச்எப்பு?
நாற்பது ரூபா சொல்கிறான். நாற்பது.
நாற்பதாயிரம். எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
இன்னைக்கு யாரும் கேட்கலை.
கேட்கல. நீங்கள் வியாபாரியா?
இல்லை, சம்சாரி தான்.
சரி, எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
மாங்குளம் வளர் கோயில் பக்கம்.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
தொண்ணூத்தொன்று ஐம்பத்தொம்போது எழுபத்தேழு எழுபத்தெட்டு தொண்ணூத்தொன்று.
இந்த மாதிரி ஹெச்எஃப் பால் மாடு வேணா வாங்கிடலாம் உங்கள்கிட்ட.
வாங்கிக்கலாம்.
வேறு வச்சிருக்கீங்களாண்ணா?
அது நிற்கிது நிறையா.
அண்ணா இது பால் எவ்வளோ இருக்கும்?
பால் நாலு அஞ்சு நாள் ஒம்பது லிட்டரு வரும்.
ஒம்பது லிட்ரு.
ஆ, ஒம்பது லிட்டரு வரும்.
எத்தனாவது குட்டிண்ணா? எத்தனை ஈத்து?
இது வந்து மூணாவது ஈத்து.
மூணாயிரத்து. கண்டு காளையா?
காலங்கண்டு
காளைக்கண்டு. எவ்வளோ சொல் பால் எவ்வளோ இருக்குண்ணா?
பால் அஞ்சு நாள் ஒம்பது லிட்டரு பால் வரும்.
ஒம்பது லிட்ரு. எவ்வளோ சொல்கிறீண்ணா?
மூவாயிரத்தி ஐநூறுரூவா. முப்பத்தஞ்சாயிரம்.
எவ்வளோண்ணா?
முப்பத்தஞ்சு முப்பத்தஞ்சு முப்பத்தஞ்சு
முப்பத்தஞ்சாயிரம்.
முப்பத்தஞ்சாயிரம்.
நீங்கள் வியாபாரியாண்ணா? உங்கள் ஃபோன் நம்பர் இருந்தால் சொல்லுங்களேன்.
தொண்ணூத்தஞ்சு எண்பத்தஞ்சு அறுபத்தி ரெண்டு இருபத்தொம்போது நாற்பத்தி நாலு.
ஆ இந்த மாதிரி பால் மாடு வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம். வேறு வச்சிருக்கீங்களாண்ணா?
வீட்டில் இருக்குங்கய்யா. வீட்டுக்கு வந்தால் ஃபோன் பண்ணி நம்பர் கால் பண்ணீங்கன்னா நேரடியாக வீடியோ போட்டு விடுவோம்.
இருக்கு வாய். ஆ
வீடியோ பார்த்துட்டு மாடு வந்து நேரில் வந்து வாங்கிக்கலாம்யா. எப்போ
அந்த காளை மாடு பெரிய மாடு பக்கம் எடுங்க. அந்த பெரிய மாடுங்க. வீடியோ போஸா?
ஆமா, வீடியோ பஸ் வேணுமா?
இதுக்கு கண்டு கிடையாதுல.
கண்டு இல்ல. ரெடி காசு வாட்ச் போட்டு வாங்கி வாட்ச் போட்டு வாங்கிருக்காரா?
அண்ணா இது பால் எவ்வளோ இருக்குண்ணா?
இது பால் அஞ்சு அஞ்சு வரேன்.
ஆ பத்து லிட்ரு.
ஆ பத்து லிட்டரு குறையாது.
எத்தனை ஈத்துண்ணா?
ஆ இல்லை, மூணாவது நிறுத்து.
மூணாயிரத்து. எவ்வளோ சொல்கிறாங்கண்ணா?
இது முப்பதாயிரம் சொல்கிறாரு.
முப்பதாயிரம். இந்த மாடு வாங்கினாலும் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
அந்த போல சேராமலாம் கிடைச்சா குளிக்காத பிள்ளைக்கு காலைல குளிச்சுட்டு வரேன்ப்பா.
அண்ணா இது ஹெச்எப்பு பால் எவ்வளோ இருக்குண்ணா?
ஆமாம், பால் ஒரு பதிமூணு லிட்டர் இருக்குங்க.
பதிமூணு லிட்ரு. எத்தனை ஈத்துண்ணா?
ரெண்டாவது
ரெண்டாவது ஈத்து. குட்டி கிடாரியா காளைக்கண்ணு?
காளான்
எவ்வளோ சொல்கிறீங்கண்ணா?
நாற்பத்தி மூணாயிரம் சொல்லுவோம்.
நாற்பத்தி மூணாயிரம். எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
நாற்பதாயிரம் கேட்குறேன்.
ஆ, எவ்வளோ வந்தால் கொடுப்பியா?
நாற்பத்தோராயிரம் கொடுத்துருவோம்.
ஆ, நீங்கள் வியாபாரியா?
வியாபாரி தான்.
உங்கள் ஃபோன் நம்பர் இருந்தால் சொல்லுங்கண்ணா.
தொண்ணூற்றி ஏழு எண்பத்தி ஏழு பதினாலு எண்பத்தி நாலு ஐம்பத்தாறு.
ஆ ஆ ஆ இந்த மாதிரி ஹெச்எப் பால் மாடு வேணா அவங்கள்ட்ட வாங்கிடலாம்.
வாங்கி
நாற்பத்தி ஓராயிரம் வந்தால் கொடுத்துருவியா?
எல்லா மாடு பணத்துக்கு தகுந்த மாடு. ஒரு லட்ச ரூபாய் கூட மாடு இருக்கு.
போட்டு போட்டு
ஆறாயிரம் சொன்னானப்பா. பித்தாளப்பட்டி சுப்பிரமணி பத்து லிட்டர் பால் இருக்கான். மாடு எங்க இருந்து வந்திருக்கு தெரியுமா? வெள்ளியணையில இருந்து வந்திருக்கு. வெள்ளியணையில இருந்து வந்திருக்காப்பா. உப்பளமங்கலத்துல இருந்து.
அண்ணா பால் எவ்வளோ இருக்குது? பால் எவ்வளோ இருக்கும்?
பால் ஒம்பது லிட்டர் வரும்.
ஒம்பது லிட்ரு. எத்தனை ஈத்து?
ரெண்டானி தான் இருக்கும்.
தலை ஈத்து கிடாரி. எவ்வளோ சொல்கிறீங்க?
முப்பத்தி மூணு ரூபா சொல்கிறோம்.
முப்பத்தி மூணாயிரம். எவ்வளோ கேள்வி இருக்குது?
இருபத்தொம்பது ரூபாய்க்கு தெளிவு இருக்குது.
இருபத்தி ஒம்பது. எவ்வளோ வந்தால்?
முப்பது ரூபானா கொடுத்துருவோம்.
ஆ, முப்பதாயிரம்.
முப்பது ரூபானா கொடுத்துருவோம்.
நீங்கள் வியாபாரியா?
இல்லை, நாங்கள் சம்சாரி தான்.
சம்சாரி தான். எங்கேருந்து கொண்டு வந்தீங்க?
செம்பட்டி.
செம்பட்டி. உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
தொண்ணூத்தெட்டு தொண்ணூற்றி நாலு நாற்பத்தி ஏழு அறுபத்தி எட்டு இருபத்தெட்டு.
இந்த மாதிரி பால் மாடு வேணால் வாங்கிடலாம்.
ஆ, வாங்கிக்கலாம்.
வேறு வச்சிருக்கீங்களா?
ஆ, மாடு இருக்குது.
வந்தால் வாங்கிடலாம். அண்ணா இது பால் எவ்வளோ இருக்கும்?
பால் எட்டு லிட்டர் வரும்ண்ணே.
எட்டு லிட்ரு.
எட்டு லிட்டர் வரும்ண்ணே.
எத்தனை ஈத்துண்ணா?
மாடு ஒரு மூணு ஊற்றி வரும்ண்ணே.
மூணு ஈத்து. எவ்வளோ சொல்கிறீங்கண்ணா?
மாடு இருபத்தொரு ரூபா சொல்கிறோம்ண்ணே.
இருபத்தி ஒன்றாயிரம்.
ஆமாம்.
நீங்கள் வியாபாரியாண்ணா?
ஏண்ணே வியாபாரி தானே.
வியாபாரியா? எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
வாடிப்பட்டில் இங்கே உள்ளூர் தானே.
ஆ சரி. உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
ஏண்ணே இந்த அவர் மாமாட்ட இருக்கு அவர்.
Phone number.